எவ்வளவு அழகிய தோற்றத்தில் தங்களை ஆக்கிக் கொள்ள முடியுமோ அவ்வளவு அழகிய தோற்றத்தில் மனிதர்களுக்கு முன்னால் அல்லாஹுடைய தூதர் தங்களை ஆக்கிக் கொள்வார்கள் ஆடை அலங்கரிப்பதை அல்லாஹுடைய தூதர் ஒருபோதும் விளக்கியதில்லை தன்னை நபி என்பதால் வெள்ளிக்கிழமை என்றால் ஒரு தனி ஆடை அரசர்களை மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் ஒரு ஆடை ரீதுடைய பெருநாட்கள் கொண்டாடப்படக்கூடிய நாட்கள் என்றால் ஒரு தனி ஆடை என்று அல்லாஹுடைய தூதர் எப்போதும் நறுமணத்தோடும் அழகிய தோற்றத்தோடும் தங்களை ஆக்கிக் கொள்வார்கள் அல்லாஹுடைய தூதருடைய சபைக்கு ஒரு மனிதர் வருகிறார் அவருடைய ஆடை கிழிந்திருக்கிறது அசோல் அல்லாஹி சொல்லாஹு அழகி வசல்லம் கேட்டார்கள் தோழரே உனக்கு செல்வம் இல்லையா அவர் அல்லாஹுடைய தூதரே அல்லா எனக்கு எல்லா செல்வங்களையும் குதிரைகளை இப்படி அவருடைய செல்வங்களை அந்த தோழர் எண்ணுகிறார் அழகி வசல் சொன்னார்கள் தோழரே அல்லாஹ் உனக்கு செல்வத்தை கொடுத்திருந்தால் அவனுடைய அருளை உங்களுடைய தோற்றம் வாயிலாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாமா அல்லா அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அருட்கொடையை கொடுத்திருந்தால் செல்வத்தில் ஆடையில் அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலக விஷயத்தில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களில் அதை வெளிப்படுத்துங்கள் கண்ணியத்தோடு தோழரு என் அல்லாஹுடைய தூதர் சவல்லாக வலகிவர் செல்ல சொன்னார்கள் அல்லாகுடைய தூதன் மேலும் சொன்னார்கள் அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹ்வுடைய அருள்கொடைகளை வெளிப்படுத்தக்கூடிய மக்களை வஹம்மா வினியான்ம திரோ பிக்அஃப் ஹக்ஸ் குரான் சொல்லுகிறது அல்லாகுடைய அருள்கொடைகளை வெளிப்படுத்துங்கள் அல்லாஹுடைய அருள்கொடைகளை பேசுங்கள் அத்தஹதுஃப் விநியான்மத்துல்லாஹ் ஷு அல்லாஹுடைய அறுப்புடைகளை பேசுவது நன்றி என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகி வசல்ல அவர்கள் சொன்னார்கள் தங்களுடைய ஆடைகளை அலங்கரிப்பது ஹலால் அல்லாஹ் அனுமதித்த ஒன்று அல்லாஹ் அனுமதித்த அலங்காரங்களை மனிதர்கள் மீது யாரால் தடை செய்ய முடியும் ஒருவர் தன்னுடைய ஆடை அலங்கரித்துக் கொள்வதோ தன்னுடைய செருப்பை அலங்கரித்துக் கொள்வதோ தன்னுடைய வாகனத்தை அலங்கரித்துக் கொள்வதோ தன்னுடைய வீட்டை அலங்கரித்துக் கொள் கொள்வதோ இஸ்ராஃப் இல்லாமல் வீண்வரையம் இல்லாமல் கண்ணியமான முறையில் நன்றி செலுத்தக்கூடிய தன்மையில் செய்தால் அல்லாஹ் அலமின் அவரை நேசிக்கிறார்